செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்தியாவை உலுக்கிய கூட்ட நெரிசல் ரயில் மரணம், பெரும் சோகத்தில் மோடி. எப்படி இந்த ரயில் மரணம் நிகழ்ந்தது, மோடி ஏன் சோகத்தில் இருக்கிறாரு அப்படின்றத விரிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. நம்முடைய பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது சரிங்க. சனாதன தர்மத்துல தான் என் பிள்ளையும் இருக்கணும், நானும் அங்கதான் வாழ்ந்தேன். இந்த மாதிரி நெறியானது இந்தியா விட்டு போயிடுச்சுன்னா வேற எந்த நெறியும் இவ்வளவு சிறந்ததாக இருக்காது, பழமையானதாக இருக்காது, விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இருக்காது, எல்லோரையும் ஒற்றுமையா நினைக்காது, அரவணைத்து போகாது, சகிப்புத்தன்மை கொண்டது. இதை சிதைத்தாலும் அரவணைக்கக்கூடிய ஒரே மதம் சனாதன மதம். அதனால இந்த சனாதன மதத்துல நான் இருந்த மாதிரி என்னுடைய மகனும் இருக்கணும். அதனால என்னுடைய பாரம்பரியத்தை என் மகனுக்கு புரிய வைக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தாருக்கு புரிய வைக்க வேண்டும், என் சுற்றத்தாருக்கு புரிய வைக்க வேண்டும். அதனால நான் போய் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்துல நீராட போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பில்லை, போலாங்க. ஆனால் போகின்ற போது ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்பும் மிக முக்கியமானது இல்லையா? ஏன்னா உனக்கு பின்பும் உன் புள்ள எந்த சனாதன தர்மத்துல இருக்கணும்னா முதல்ல உயிரா இருக்கணும் இல்லையா? அதனால இந்த மரணங்கள் நிகழ்வதற்கு அரசாங்கம் காரணமா, தனி மனித ஒழுக்கம் காரணமா அப்படின்றதுதான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. சில பேர்லாம் அந்த வீடியோவை பார்த்து முடிச்ச பிறகு என் மீது கோபப்படலாம். புனித பயணம் போகின்ற இடத்துல இடர்பாடுகள் வருவது இயற்கை தான். ஆனா நீ ஏன் திரிவேணி சங்கமத்தினால நிகழ்கின்ற மரணங்களை மட்டுமே பேசுற? ஏன் கைலாச யாத்திரை போகின்ற போதெல்லாம் மரணங்கள் நிகழலையா? அதை பற்றியெல்லாம் நீ பேசியிருக்கிறியா அப்படின்னு கேட்பீங்க. இல்ல மெக்காக்கு போகின்ற போது வெயில் கொடுமையினால போன வருஷம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உயிரிழந்தார்களே, அந்த விஷயத்தை பற்றி பேசினியா? இல்ல இஸ்ரேலுக்கு புனித பயணம் போகின்ற போது இஸ்ரேல் ஹமாஸ் போர் தாக்குதல் காரணமாக பல பேரை கடத்தி சென்று கொலை செய்தார்களே, அதை பத்தி பேசினியா? ஆனா ஏன் இந்த திரிவேணி சங்கமத்துல நடந்த மரணங்களை மட்டும் பெருசா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஒண்ணு, அதெல்லாம் நம்ம நாட்டுல இல்ல, அதெல்லாம் வெளிநாடு. இரண்டாவது, அதெல்லாம் என்னுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் கிடையாது, அது அடுத்தவருடைய மதம் சார்ந்த விஷயம். எப்பொழுதும் சரி, கண்ணியம் குறையாம மற்ற மதத்தினருக்கு நான் மதிப்பளிப்பது வாடிக்கை. அதனால அவங்க மதத்துல அவங்க நாட்டுல என்ன நடந்தது என்பதை பற்றி முழுசா தெரியாது, அதனால அதை பற்றி நான் பெருசா பேசல. ஆனா என் மதம் எப்பேற்பட்டது, அது எப்படி இருந்தா இன்னும் சிறப்பா வளரும், நம்ம மக்கள் இன்னும் எந்த அளவுக்கு முதிர்ச்சியாக இந்த பயணம் போறதெல்லாம் கையாளணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதனால திரிவேணி சங்கமத்தை வைத்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய மரணங்களை பற்றி பேச வேண்டியதா இருக்குது. சரி வாங்க, நேற்று டெல்லியில எப்படி மரணம் நிகழ்ந்தது அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு எட்டு மணிக்கு டெல்லியில ஒரு பெரும் கூட்டம் வந்து சேருகிறது.
இந்த பிரயாக்ராஜுக்கு போகின்ற ட்ரெயினானது கிளம்ப ரெடியா இருக்கிறது. அதுல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் முண்டி அடிச்சு ஏறி அந்த ட்ரெயினே ஃபில்லாக தான் இருக்கிறது. அதற்கு பக்கத்துல இரண்டு ட்ரெயின் நிற்குது. அதே டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரா சோனானி எக்ஸ்பிரஸ், இன்னொன்று வந்து புவனேஸ்வர் ராஜதானி எக்ஸ்பிரஸ். இந்த ரெண்டு ரயிலும் நிற்கிது. பிரயாக்ராஜ் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபுல் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு அறிவிப்பு வருகிறது டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல. என்ன அறிவிப்பு வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஐயா புவனேஸ்வர் ராஜதானி எக்ஸ்பிரஸ் ஆனது புறப்படுவதற்கு லேட் ஆகும். அதே மாதிரி சுதந்திரா எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, அதுவும் கிளம்புவதற்கு லேட் ஆகும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்த பிறகு இந்த ரெண்டு ட்ரெயின்லயும் உக்காந்துருக்காங்க இல்லையா, நாம எப்படியாவது உத்தரப்பிரதேசம் போவோம், திரிவேணி சங்கமத்துல நீராடலாம் அப்படின்னு உக்காந்துருந்தாங்க தெரியுமா. இந்த ட்ரெயின் போவதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்ன பிறகு ஏற்கனவே பிரயாக்ராஜுக்கு புறப்பட தயாரா இருந்த ட்ரெயின்ல போய் எல்லாரும் ஏற முற்படுகின்றார்கள். ரெண்டு ட்ரெயினை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி முண்டி அடிப்பதனால ஏற்கனவே உள்ள கூட்டம் இருப்பதனால கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி பதினெட்டு பேர் உயிரிழக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைகின்றார்கள். கரெக்டா ஒன்பதே முக்காவுக்கு இந்த விஷயமானது அங்கிருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரிகிறது, கூட்ட நெரிசல் ஏற்பட்டு போச்சு அப்படின்ட்டு. ஏற்கனவே அலைமோதுகின்ற கூட்டத்தை பார்த்த பிறகு இன்னும் கூடுதலான ரயில் பெட்டிகளை இணைச்சிருக்கலாம், இல்ல கூடுதலான ரயில்களை விட்டுருக்கலாம். ஆனா இருந்த ரெண்டு ரயிலையும் கேன்சல் பண்ணி போட்டு, கேன்சல் பண்ணல காலதாமதமா போவோம் அப்படின்னு அறிவிச்சு போட்டு கூட்டத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து விட்டு ஐயோ கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடைந்து உடனடியாக கூட்டத்துல சிக்கிறவங்களை மீட்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு குழுவினர் வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களையும் மீட்கின்றார்கள். மற்றவர்களை மீட்டு கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. இந்த கூட்ட நெரிசலுக்கு பிறகு அடுத்தடுத்ததாக நான்கு ட்ரெயினை விடுறாங்க. ஏன்னா இவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்தாலும் சரி அந்த ஒத்த ட்ரெயின்ல மீண்டும் மீண்டும் ஏற பாக்குறாங்க. பிரயாக்ராஜ் போயிடணும், திரிவேணி சங்கமத்துல நீராடி விட வேண்டும், நானும் கும்பமேளாவில கலந்து கொண்டேன் அப்படின்னு பீத்திக்கணும் அப்படின்றதுக்காக மீண்டும் மீண்டும் முன்னடிக்கிறாங்க. அதனால நான்கு ட்ரெயின் விடுறாங்க. நான்கு ட்ரெயின் அட் ஏ டைம்ல கிளம்புன உடனே கூட்டமானது குறைகிறது. பிறகு முழுமையான மீட்பு பணியானது செய்து முடிக்கப்படுகிறது. அப்பதான் தெரியுது, அடாடா ஒரு அறிவிப்பு பதினெட்டு பேருடைய உயிரை காவு வாங்கி பல பேருடைய கைகால்கள் முதுகெலும்புகள் உடைவதற்கு காரணமாயிடுச்சு அப்படின்னு டெல்லியில் இருக்கக்கூடிய ரயில்வே துறையினர் யோசிக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்துவதற்காக இரண்டு அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார்கள். இப்படி ஆன்மீக விஷயங்களில் மரணம் அடைவது அவருக்கு எப்போதும் வேதனையை தரக்கூடிய விஷயம். அதனால பெரும் சோகத்தில் மோடி இருக்கிறாரு. அதோட உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறாரு.
அதோட இழப்பீடுகள் என்ன கொடுக்க போறாங்க என்பதை பற்றி இன்னும் அறிவிப்புகள் வரல. எதிர்கட்சி தலைவர்ல இருந்து நம்முடைய உள்துறை அமைச்சர்ல இருந்து ராஜ்நாத் சிங் அவர்கள்ல இருந்து எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு பேர் உயிரிழந்ததுக்கு தன்னுடைய வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரயில்வே அமைச்சகமானது விரிவான விசாரணைக்கு பிறகுதான் இந்த கூட்ட நெரிசலானது இரண்டு ட்ரெயின்கள் காலதாமதமாக புறப்படும் என்று சொன்னாங்களே, அவங்க தவறா? ஒருவேளை உண்மையாகவே ட்ரெயினானது காலதாமதமாகத்தான் புறப்பட இருந்ததா, இல்ல ஏதாவது சதி வேலை காரணமாக கூட்டத்தை கிளர்ச்சிப்படுத்தி விட வேண்டும், பதற்றமடைய வேண்டும் என்பதற்காக இந்த அறிவிப்பு உள்நோக்கத்துடன் வெளியிடப்பட்டதா? எல்லாவற்றையும் ஆராய்வதற்கு ரெண்டு பேரும் குழு பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பமேளா என்பது இப்ப நடப்பது மகா கும்பமேளா தான். நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது தான். இப்படியெல்லாம் கும்பமேளாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கும்பமேளா என்பது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடந்து முடிவது கிடையாது. பல நாள், கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நீங்க சரியா திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒன்றரை மாசத்துல நீங்க படிப்படியாக திரிவேணி சங்கமத்துல போய் நீராடி இருக்கலாம். ஆனா திருவிழா முடிய போகின்ற தருணம் நம்ம போயிடணும். பிரதமர் மோடி அவர்கள் நீராடினாரு, அமித்ஷா அவர்கள் நீராடினாங்க, நம்ம ஜனாதிபதி அவர்கள் நீராடினாங்க, அவ்வளோ புனிதத்துவம் வாழ்ந்தது, நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த திருவிழா முடிகின்ற அந்த தருணத்துல ஒட்டுக்கா ஒட்டுமொத்த பேரும் போய் ஒரு ட்ரெயின்ல ஏற முற்பட்டு இந்த சனாதன தர்மத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைச்ச நீங்க உங்க பிள்ளைகளை இழந்து, துணையை இழந்து, சுற்றத்தை இழந்து, கைகாலை இழந்து இந்த அளவுக்கு அவதிப்பட வேண்டுமா? ஒண்ணு, திரிவேணி சங்கமத்துக்கு போறதா இருந்தா கூட்ட நெரிசல் இல்லாத பொழுதோ, இல்ல தனிப்பட்ட வாகனம் வச்சுக்கிட்டோ, இல்ல இந்த மாதிரி திரிவேணி சங்கமத்துக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்துடுச்சு, இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா கூடுதலாக காவல்துறையை நியமிக்கணும். இல்ல திரிவேணி சங்கமம் முடிகின்ற வரைக்கும் எந்தெந்த பகுதியில் இருந்தெல்லாம் மக்கள் அதிகமாக போவாங்களோ அந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனி ஒரு ட்ராக் போடலாம். அதே மாதிரி சிறப்பு ரயில்கள் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலாக இயக்கலாம். திருவிழா காலம் முடிய முடிய கூட்டமானது அதிகரிக்கும் என்பது எல்லாம் தெரியும். திரிவேணி சங்கமத்தை பற்றி இந்தியா முழுவதும் பெருசாக விளம்பரப்படுத்தின உத்தரப்பிரதேச அரசாங்கமானது வந்து போறதுக்கு மக்களுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கலாம். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விட்டதுனால தொடர்ச்சியாக திரிவேணி சங்கமத்துல மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே மோனி அமாவாசையின் போது நான் நீராட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலையும் மீறி ஒட்டுமொத்த பேரும் ஒன்னா போய் நீராடுறதுனால கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்து போனார்கள். நம்முடைய முதலமைச்சர் ஐயா சொன்னாரு, நாற்பத்தி அஞ்சு பேருக்கு மேலாக உயிரிழந்து விட்டார்கள், ஆனா அரசாங்கம் பொய் சொல்லுகிறது அப்படின்னு. ரெண்டாவது, உயிரிழந்தவர்களுக்கு கூட சரியான மதிப்பு மரியாதை தரல.
என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக உயிராக இருந்தவங்க பிறகு இறந்து விட்டால் அதற்கான மரியாதை கூட தரல. ஜேசிபி மூலமாக உருட்டிக்கிட்டு கொண்டு வந்து ஒரே இடத்துல ஒட்டுமொத்தமா புதைச்சு போட்டாங்க. அதுதான் உத்தரப்பிரதேச அரசாங்கத்துடைய மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு விமர்சனம் எழுதுது. இதை பற்றி பார்லிமெண்ட்ல கூட விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து போர்க்கொடி உயர்த்தினார். ஸோ அந்த அளவுக்கு திரிவேணி சங்கமத்துல ஏற்கனவே ஒரு முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்து விட்டார்கள். தீ விபத்தும் இரண்டு முறை நடந்தது. கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி நடந்தது கிடையாது. அழகாக திட்டமிடுவார்கள். நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்களே சொன்னார், திரிவேணி சங்கமத்துல நீராடுவதற்காக நாற்பது கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலான வருவாயானது உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு வரப்போகிறது. இது ஒரு மத நிகழ்வு மட்டும் கிடையாது, இது உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய வரியை உயர்த்துவதற்கான புதிய பொருளாதாரம் அப்படிலாம் சொன்னார். இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கின்ற போது அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை பற்றி அந்த யமுனை நதி ஆற்றங்கரையில செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, அங்கேயும் மரணம். அதே மாதிரி டெல்லியில நேற்று முண்டி அடிச்சு பதினெட்டு பேருடைய உயிரும் போயிருக்கிறது. நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதுமே வந்து நீர்நிலைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆன்மீக தலங்கள் இருக்கிறது. அந்த ஆன்மீக தலங்கள்ல குளங்கள் இருக்கிறது. அதனால அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கக்கூடிய புனித தீர்த்தத்துல நீராடினாவே போதும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால இறைவனை ஒரு இடத்துல நின்று வணங்கலாம் அப்படின்னு நம்ம இந்து மதத்துல சொல்லியிருக்கிறது. நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு உருவம் இல்லை என்பதுதான் அடிப்படை தத்துவம். அப்படி இருக்கும்பொழுது நான் திரிவேணி சங்கமத்துல போய்தான் நீராடுவேன் என்று அடம்பிடிச்சு அல்பமா உயிரை விடுவது சரியா இருக்குமா? கிருஷ்ணனே சொல்லியிருக்கின்றாரு, நீ எந்த ரூபத்தில் என்னை வணங்குகின்றாயோ அதே ரூபத்தில் நான் காட்சி கொடுக்கின்றேன் என்று கீதையில சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதற்காக திரிவேணி சங்கமத்துக்கு மட்டும் முண்டியடிக்க வேண்டும்? ஆனா ரயில் பயணங்கள் இப்போதெல்லாம் பாதுகாப்பாவே இல்லைங்க. ஜோலார்பேட்டையில கர்ப்பிணியா இருந்த பெண்ணை ஆந்திராவுக்கு போக இருந்தாங்க. அவங்க பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கீழே பிடிச்சு தள்ளி அவங்க வயிற்றில் இருந்த கருவானது கலைந்து போய் இப்பதான் மெல்ல தேறி வருகின்றார்கள். ரெண்டாவது, காசி தமிழ்ச்சங்கமானது த்ரீ பாயிண்ட் ஓ நடக்குது. மூன்றாவது வருஷமாக நடத்துறாரு மோடி. இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்வுக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் போறாங்க. ட்ரெயின்ல ஃப்ரீயா தான் போறாங்க. ஆனா இருந்தாலும் மகாராஷ்டிராவில் அங்க இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரன் நானும் வரப்போறேன் இந்த ட்ரெயின்ல அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே அந்த பெட்டியில அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு தொல்லை கொடுக்கும் விதமாக ரயில் கண்ணாடியை உடைச்சி உள்ள புகுந்து பிரச்சனை பண்ணியிருக்கான். இன்னைக்கு செய்திகள்ல காசி தமிழ் சங்கம நிகழ்வுக்கு போறவங்களுக்கு இந்திக்காரங்க பெரிய தொல்லை பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடிகிறது. ஸோ மொத்தத்துல ரயில்வே அமைச்சகமானது இந்த மரணங்களுக்கெல்லாம் பெரிய விசாரணை நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரியான முன்னேற்பாடுகளை செய்யாத வரைக்கும் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வராது.
ஆனா உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் டேவின் போதும், சிறப்பு நாட்களின் போதும் கூட்டம் அதிகமா வந்தா நீங்க எங்க நீராட வேண்டும், எதோட நீங்க உள்ள போகணும், எதோட உள்ள போகக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. ஆனாலும் நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் உன்னை விட அதிகமா புண்ணியம் சேர்த்துடணும், இல்ல உன்னை விட நான் தொலைவா போய் நீராடிடணும், இல்ல உனக்கு முன்பாக நீராடி விட வேண்டும், நான் திரிவேணி சங்கமத்திலே போய் நீராடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆன்மீக விஷயங்களையும் சாகசங்களையும் அடுத்தவங்க கிட்ட எடுத்து சொல்லணும் என்பதற்காக அவங்களும் பலியாகி அடுத்தவங்களையும் பலியாக்கி விட்டு அரசாங்கத்துக்கும் நெருக்கடி கொடுத்துட்டு அல்பாயுசுல போறதுனால என்ன லாபம்? அதனால உள்ளூர்ல இருக்கிற கோயிலை பார்த்து கையெடுத்து கும்பிடாதவனுங்க பிரயாக்ராஜுக்கு போய் என்ன புண்ணியத்தை சேர்க்க போறானுங்க அப்படின்னு நமக்கு தெரியல. கடவுள் நம்பிக்கை இருக்கணுங்க, தப்பு இல்லைங்க. நம்மளை அவர் தான் வழி நடத்துகின்றார் என்ற எண்ணமும் இருக்கணுங்க, தப்பு இல்லைங்க. அவன் காட்டின பாதையில் நம்ம போனங்க, உழைக்கணுங்க, சாப்பிடணுங்க, முன்னேறணுங்க. ஆனா கோயில் கோயிலாக தான் போனால் புண்ணியம் என்று நினைப்பதை விட பசித்தவனுக்கு உணவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதமே சொல்லியிருக்கும் போது எதுக்காக பிரயாக்ராஜுக்கு பயணப்பட்டு இவ்வளவு பெருசாகணும்? ஒரு ட்ரெயின் கிளம்பலை அப்படின்னு சொன்ன பிறகு இன்னொரு ட்ரெயின் ஃபுல்லாக இருக்கின்ற போது கொஞ்சமேனும் பகுத்தறிவு வேலை செய்யக்கூடாதா? ஏற்கனவே அது ஃபுல்லாக இருக்குது, அங்கே நம்ம போய் எங்கே ஏறுவோம் அப்படின்னு நம்ம மக்களுக்கு யோசனை வேணாவா? இல்லை பிரயாக்ராஜா இருந்தாலும் சரி, யமுனை நதியாக இருந்தாலும் சரி, கங்கை நதியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு போகலன்னா அந்த இடத்த விட்டு ஓடுற போதா? அதுலேயும் கும்பமேளா என்கின்ற போது இந்த நேரத்துல இந்த நாள்ல போய்தான் நீராடினா புண்ணியம் அப்படின்னு எவனோ கட்டமைத்த பொய்ய அப்படியே நம்பிக்கிட்டு இத்தனை ஆண்டு காலம் அங்க போய் நீராடலாமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாதா? இந்து மதத்துல எத்தனையோ சிறப்பான விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் ஒரு சில மூட நம்பிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மனங்கள்ல ஆழ பதிந்து விடுகிறது. அப்படி ஆழ பதிந்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு திரிவேணி சங்கமத்துக்கு நான் போறேன் நீ போறேன்னு முண்டி அடிச்சு கடைசியில கதையே முடிஞ்சு போச்சு. மோடியை பொறுத்த வரைக்கும் இரங்கல் சொல்லியிருக்கின்றார். ஆன்மீக விஷயங்கள்ல விபத்து நடப்பதை அவர் ஏற்றுக்கொள்ளவே மனமில்லை, சோகத்துல தான் இருக்கிறாரு. ஸோ இதற்கெல்லாம் உத்தரப்பிரதேச அரசாங்கமானது எப்படி சரியா கையாள போகுது, இந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு கட்ட போகுது அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. எனக்கு திரிவேணி சங்கமத்துக்கு போய் நீராடுகின்ற அத்தனை மக்களையும் பார்க்கின்ற பொழுது பரிதாபமா இருக்குது. பக்கத்தில் இருக்கின்ற குளத்துல குளிக்க மாட்டான், அவ்வளோ தூரம் போய் ஆற்றுல குளிச்சா என்னடா வரப்போகுது அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. இதற்கு உங்களுடைய பதிலும் சொல்லுங்க. நன்றி.